ஏரி மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய Chengalpattu மாவட்டம் சென்னையோட திமுகவில் சொல்லக்கூடிய அளவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாதனால அரவிந்த் ரமேஷ்க்கு அந்த திடீர்னு அதிமுகவில் லியோ சுந்தரத்துக்கு சீட்டு கொடுத்தாங்க, அவர் தோல்வியை தழுவினார். எடப்பாடி பழனிசாமி கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருக்காரு கே பி கந்தன். அதனால திமுகவில் ஒரு நீண்ட பட்டியலே பல்லாவரம் தொகுதியில் போட்டி போடுறதுக்கு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் இந்த முறை தொகுதி மாற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இடத்துல பெரிய அளவுக்கு இணக்கமான நட்பு இல்லாட்டி கூட அதிமுகவை வென்றெடுக்கணும். எஸ் ஆர் ராஜா பெரும் தொழிலதிபர், அவர் இந்த இடத்துல மீண்டும் வாய்ப்பு கேட்குறாரு. அவருடைய பணபலம் ஓரளவுக்கு அந்த சீட்டை வாங்கித்தர சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தாம்பரம் தொகுதியை ரொம்ப பெருசாக நம்புறாரு. அவர் எடப்பாடியாருக்கு மிக மிக தாம்பரம் தொகுதியில் கணிசமான அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதிமுக கூட்டணியில் பாஜக தமாக இப்படின்னு வரும்போது இந்த வாக்குகள்லாம் ஒன்று திரண்டால் தாம்பரத்தில் அதிமுகவுக்கு திமுக அதிமுக இணையாக இப்போ தாம்பரத்தில் அதிகமாக பேசு பொருளாக இருக்கக்கூடியது தமிழக வெற்றி கழகம். அந்த தொகுதியுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சரத் கில்லி. அதே சமயத்தில் கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தியும் அவங்க சம்பாரித்து வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு தொகுதிக்குள்ள மேம்பாட்டு பணிகள் இல்லை. ஒருவேளை Chengalpattu தொகுதி கூட்டணிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு வந்ததுன்னா ஏற்கனவே கூட்டணியில் அவருடைய செயல்பாடுகள் மூலம் விசிகாக்கு மட்டும்தான் பெருமை சேரும். அந்த தொகுதியில் உதயசிங் காணாமல் போக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிமுகக்குள்ள இருக்க மற்ற நிர்வாகிகள் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதிமுகவில் மல்லை சத்யாவுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடினால. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது Chengalpattu மாவட்டம். ஏரி மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய Chengalpattu மாவட்டம் சென்னையோட நுழைவாயிலாகவும் பார்க்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் சென்னையோட புறநகரில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் Chengalpattu மாவட்டத்தில் ஒன்று இரண்டு சட்டமன்ற தொகுதிகளாக இருக்குது. அந்த வகையில் செங்கல்பட்டை பேசுவதும் ஓரளவுக்கு சென்னையை பேசுவதும் ஒன்று தான் நம்ம புரிஞ்சிக்கலாம். Chengalpattu எந்த அளவுக்கு ஏரி மாவட்டமோ அதே அளவுக்கு கடந்த இருபது ஆண்டுகளில் மிக முக்கியமான தொழில் கேந்திரமாக மாறியிருக்கு. அவங்க மறைமலை நகரில் பார்த்தீங்கன்னா உலகின் மிக முக்கியமான நிறுவனங்கள், இந்தியாவின் மிக முக்கியமான நிறுவனங்கள், ஏன் தென்னிந்தியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே வந்துட்டு நான்கு சக்கர வாகனங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் ஃபுல்லாக இங்கே செங்கல்பட்டில் தான், கொஞ்சம் காஞ்சிபுரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக Mahindra, Wipro, B M W, Flextronics, Dell, Samsung, Foxconn, Infosys, Pepsi, T V S, Siemens, Nissan, Apollo இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ கம்பெனிகள் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. இதுவும் இதோடைய முக்கியமான சிறப்பம்சம். இங்கே திமுகவில் காஞ்சிபுரத்துக்கு இருக்கக்கூடிய அதே மாவட்ட செயலாளர் தான் செங்கல்பட்டுக்கும் பார்த்துக்கிறாங்க. தாமோ அன்பரசனும் சுந்தரம் தான் திமுகவில் மாவட்ட செயலாளர்கள். அதிமுகவில் செங்கல்பட்டு கிழக்கில் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகமும் செங்கல்பட்டு மேற்கில் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனும் மாவட்ட செயலாளராக இருக்காங்க. மொத்தம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. சோழிங்கநல்லூர், பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, Thiruporur, செய்யூர் தனித்தொகுதி, மதுராந்தகம் தனித்தொகுதி. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பல்லாவரம், தாம்பரம், சோழிங்கநல்லூர் இதெல்லாம் சென்னையோட பின்கோடு தான் அதுக்கு இருக்கிறது. அதனால் இங்கே சென்னையோடைய அரசியல் சிந்தனையின் தாக்கம் இங்கே ரொம்பவே இருக்குது. இதில் ஒவ்வொரு தொகுதி வாரியாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல சோழிங்கநல்லூர் தொகுதி. சோழிங்கநல்லூரில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவிலேருந்து அரவிந்த் ரமேஷ் இருக்கார். அதிமுகவில் மிக முக்கியமான புள்ளியான கே பி கந்தன் கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்த முறையும் திமுக தலைமை கூட மிக நெருக்கமாக இருக்கார் அரவிந்த் ரமேஷ். குறிப்பாக இளைஞரணி உதயநிதிட்டையும் அவர் வந்துட்டு நெருக்கம் காட்டுறாரு. அதனால் இந்த முறை அவர் மீண்டும் சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை தாண்டி அங்கே திமுகவில் சொல்லக்கூடிய அளவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாதனால அரவிந்த் ரமேஷ்க்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கே பி கந்தன் அவர் வந்துட்டு தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்தார். ஆனால் திடீர்னு அதிமுகவில் லியோ சுந்தரத்துக்கு சீட்டு கொடுத்தாங்க, அவர் தோல்வியை தழுவினார். அதனால் இந்த இடத்துல இந்த ஓஎம்ஆர் இல்லாட்டி ஈசிஆரில் வந்துட்டு முக்கியமான ஒரு வேட்பாளர் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கே பி கந்தன் தான் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கார். மேலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருக்கார் கே பி கந்தன். அதனால் இந்த முறை அவர் களமாட ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப டஃப்பான ஒரு காம்படிஷனாக தான் அந்த தொகுதி இருக்கும். அடுத்தபடியாக பல்லாவரம். பல்லாவரம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ரொம்ப நெருங்கின ஒரு சட்டமன்ற தொகுதி. இங்கே வந்துட்டு சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறது திமுகவோட இ கருணாநிதி, ஈகான்னு இங்கே இந்த பக்கம் சொல்லுவாங்க, இ கருணாநிதி இருக்கார். அவர் மீண்டும் சீட்டு வாங்குறதுக்கான ஒரு கடுமையான முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கார். ஆனால் திமுகவில் ஒரு நீண்ட பட்டியலே பல்லாவரம் தொகுதியில் போட்டி போடுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. குறிப்பாக துணை மேயர் காமராஜ் வந்துட்டு சீட்டு கேட்க முயற்சி செய்கிறாரு. அதே போல் பம்மல் மண்டல சேர்மனாக இருக்கக்கூடிய கருணாநிதி என்பவரும் சீட்டு கேட்க ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் திருநெல்வேலி ஒன்றிய செயலாளர் இருந்த பகுதி செயலாளரான ஜெயக்குமார் அவரும் சீட்டு கேட்க ட்ரை பண்ணுறாரு. பொழிச்சலூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய வனஜா அவங்க வந்து கனிமொழி மூலியமா அவங்களும் பல்லாவரத்துக்கு சீட்டு கேட்க முயற்சி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர் கடுமையான ஒரு போராட்டத்தை பல்லாவரம் தொகுதிக்காக முட்டி மோதுறாங்க. ஆனால் அதிகபட்ச வாய்ப்புகள் இ கருணாநிதிக்கு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கடந்த முறை போட்டிட்டு தோல்வியடைந்த சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் இந்த முறை தொகுதி மாற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இடத்துல அதிமுகவில் ப தன்சிங் வந்துட்டு ஒரு வே ஒரு வேட்பாளராக இருக்கார். அவருக்கும் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுக்கும் பெரிய அளவுக்கு இணக்கமான நட்பு இல்லாட்டி கூட அதிமுகவை வென்றெடுக்கணும் அப்படின்ற விவகாரத்தில் இரண்டு பேரும் கை கரம் கோர்த்து செயல்பட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதேபோல் கடந்த முறை தாம்பரம் தொகுதியில் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்த அதிமுக வேட்பாளர் டி கே எம் சின்னையா வந்து இந்த முறை பல்லாவரத்தில் அவரும் கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டு காலியாகக்கூடிய ராஜ்யசபா சீட்டில் டி கே எம் சின்னையாவுக்கு கொடுத்து அவர் வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த இடத்துல ப தன்சிங்கை நிறுத்த வைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையும் போகுது. அடுத்தபடியாக தாம்பரம், இன்னும் சொல்லப்போனால் சென்னையோட நுழைவாயில் பகுதி. அந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவில் எஸ்ஆர் ராஜா பெரும் தொழிலதிபர், நகைக்கடை வச்சுருக்காரு, சிமெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு, இன்னும் ஏராளமான தொழில்கள்லாம் இருக்குது. ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் இந்த இடத்துல மீண்டும் வாய்ப்பு கேட்குறாரு. அவருடைய பணபலம் ஓரளவுக்கு அந்த சீட்டை வாங்கித்தர ஓரளவுக்கு பக்கபலமாக இருக்கலாம். ஆனால் தாம்பரம் மேயரான வசந்தகுமாரியும் அவங்க சீட்டு கேட்குறாங்க. எக்ஸ்எம்எல்ஏயான முனு ஆதியுடைய மகன் ஆதி மாறனும் இந்த முறை சீட்டு கேட்கக்கூடிய ரேஸில் இருக்கிறாரு. அதனால் திமுக கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அதே போல் திமுக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சியும் தாம்பரம் தொகுதியை காய் நகர்த்துது. ஒரு கணிசமான அளவுக்கு இஸ்லாமியர் வாக்குகள் இருக்கின்றதுனால அவரும் கேட்குறாரு. அப்படி மாமக மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தாம்பரம் மாமன்ற உறுப்பினர் யாக்கோபு வந்துட்டு சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாம்பரத்தில் எந்த அளவுக்கு ரெட்டியார் மற்றும் நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கோ அதே அளவுக்கு ஒரு நாற்பதாயிரம் சொச்சம் வாக்குகள் யாதவர் சமூகத்தை சேர்ந்த வாக்குகளும் இருக்குது. அதனால் அதிமுகவில் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தாம்பரம் தொகுதியை ரொம்ப பெருசாக நம்புகிறாரு. அவர் எடப்பாடியாருக்கு மிக மிக நெருக்கமானவர். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் கூடிய மாவட்ட செயலாளர்களே ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்லை நிறையவே நெருக்கமான ஒரு நம்பத்தகுந்த ஒரு மாவட்ட செயலாளர்னா எடப்பாடியாருக்கு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் சொல்லலாம். அதனால் அவர் கேட்கக்கூடிய தொகுதி கடந்த முறை பல்லாவரம், இந்த முறை தாம்பரம் அப்படின்னு அவர் எதை கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அவர் இருக்கார். அதனால் அவர் இந்த முறை தாம்பரத்தில் போட்டியிட நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷனாக தான் இது இருக்கும். தாம்பரம் தொகுதியில் கணிசமான அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு சதவீத அளவுக்கு ஒரு வாக்குகள் வங்கி இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஏன்னா கடந்த முறை வேதா சுப்பிரமணியம் வந்துட்டு இந்த தொகுதியில் போட்டிட்டார், அவரும் கணிசமான அளவுக்கு வாக்குகள் வாங்கினார். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலில் வேணுகோபால் நிற்கும் போதும் இந்த தொகுதியில் நல்லாவே ஒரு வாக்குகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் பார்க்கும்போது கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் பாஜக தமாக இப்படின்னு வரும்போது இந்த வாக்குகள்லாம் ஒன்று திரண்டால் தாம்பரத்தில் அதிமுகவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தான் நிலவுது. திமுக அதிமுக இணையாக இப்போ தாம்பரத்தில் அதிகமாக பேசு பொருளாக இருக்கக்கூடியது தமிழக வெற்றிக் கழகம். அந்த தொகுதியுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சரத் கில்லி அப்படின்ற இளைஞர் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக வேலை வேலை செஞ்சிட்ருக்காரு. அதையும் இந்த சமயத்தில் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக Chengalpattu முதலியார்கள், வன்னியர்கள், ஆதி திராவிடர்கள்ன்ட்டு ஒரு கலவையான சமூகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதில் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறது முதலியார் சமூகத்தை சேர்ந்த வரலட்சுமி. அவங்க தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வரதுனால இந்த முறையும் அவங்க தங்களை சீட்டு கேட்கலாம். ஆனால் அதே சமயத்தில் கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தியும் அவங்க சம்பாரித்து வச்சுருக்காங்க. பெரிய அளவுக்கு தொகுதிக்குள்ளே மேம்பாட்டு பணிகள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளையும் தொகுதிக்குள்ளே நம்மளால் கேட்க முடியுது. ஆனால் அவங்க தான் ஃப்ரண்ட் ரன்னர் இன் டிஎம்கேல. அதே போல் திமுகவில் இந்த கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் வந்துட்டு அவரும் சீட்டு கேட்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. மகளிர் அணியை சேர்ந்த அருண் தேவியும் அந்த பக்கம் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. கடந்த முறை Chengalpattu நின்று வெற்றி வாய்ப்பை இழந்த அதிமுக வேட்பாளர்னா கஜா என்கின்ற கஜேந்திரன். இந்த முறையும் அவர் தான். ஏன்னா அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று அதிமுக அப்படி யாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. அவருக்கும் நல்லாவே மவுசு இருக்குது. ஒருவேளை Chengalpattu தொகுதி கூட்டணிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு வந்ததுன்னா, ஏற்கனவே கூட்டணியில் பாமக அங்கே நின்று ஜெயிச்சிருக்கு, திருக்கச்சூர் ஆறுமுகம் நின்று ஜெயிச்சிருக்காரு. அவரும் அந்த இடத்துல சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு கொடுத்தால். அடுத்தபடியாக Thiruporur தொகுதி, வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் சம விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் கடந்த முறை வெற்றி பெற்றதுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த எஸ் எஸ் பாலாஜி ஒரு பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார் என்ற ஒரு சிறப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் அவருடைய செயல்பாடுகளை தொகுதி மக்கள் ரசிக்கலாம். ஆனால் திமுகவினர் ரசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் பெருமளவு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் மூலம் விசிகாக்கு மட்டும்தான் பெருமை சேரும். உதயசூரியன் அந்த தொகுதியில் உதயசூரியன் காணாமல் போக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த முறை மீண்டும் கூட்டணிக்கு கொடுத்தால், விசிகா கொடுத்தால் அது எஸ் எஸ் பாலாஜியோ இல்லை வேறு யாரோ யார் நிறுத்தினாலும் திமுகவினர் வேலை செய்வாங்களா அப்படின்றது ஒரு ஐயப்பாடாக எழுந்திருக்கு. மறுபடியும் திமுகலேயே முன்னாள் எம்எல்ஏ இதயவர்மன் வந்துட்டு அங்கே சீட்டு கேட்குறாரு. யுவராஜ் அங்கே சீட்டு கேட்டுருக்காரு. எக்ஸ்எம்எல்ஏ மகன் அன்புச்செழியன் சீட்டு கேட்டுருக்காரு. அவர் இப்போ மாவட்ட கவுன்சிலராக கூட இருக்கிறாரு. ஸோ திமுகவில் ஒரு பலமான போட்டி Thiruporur தொகுதியை மையமாக வச்சு நடந்துகிட்டு இருக்கு. மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை பாமக கொடுத்து திருக்கச்சூர் ஆறுமுகம் வந்துட்டு தோல்வியை தழுவினார். இந்த முறை வந்துட்டு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் அவர் சீட்டு கேட்குறாரு. கண்டிப்பாக அவருக்கு சீட்டு கிடைக்காத வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தண்டரை மனோகர்லாம் பெரிய அளவுக்கு இப்போ களத்தில் இல்லை. மாமல்லபுரத்துலேருந்து ராகவன் போன்றவர்கள் சீட்டு கேட்டால் கூட மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகத்துக்கு ஒரு முன்னிலை இருக்குது. அதே போல் கடந்த சில ஆண்டுகளாகவே தொகுதிக்குள்ளே பல்வேறு கள செயல்பாடுகள் மூலிமா திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் வந்துட்டு கவனம் ஈர்த்து வர்றாரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேருந்து பல பேர் பல தொகுதிகளில் மாவட்ட செயலாளராக மாற்றிருக்காங்க. ஆனால் இவர் வந்து மாற்றப்படாத ஒரு மாவட்ட செயலாளராக இருந்துகிட்டே இருக்கார். அந்த வகையில் இவருக்கு ஒரு கணிசமான ஒரு ஆதரவு அந்த சமூகத்தின் வாக்குகளும் இவருக்கு இருக்குது. அதிமுகக்குள்ள இருக்க மற்ற நிர்வாகிகள் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் கூட்டணி வாக்குகளும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல அதிமுகவுக்கு பிரகாசமான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக செய்யூர் தனி தொகுதி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பனையூர் பாபு அங்கே சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அவரால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்கார். ஆனாலும் அவர் அந்த பகுதியை சேர்ந்தவர் அல்ல அப்படின்ற ஒரு கருத்து நிலவுறதுனால தொகுதி மக்கள்கிட்டயோ இல்லை கட்சி நிர்வாகிட்டோ ஒரு சின்ன சுணக்கம் இருக்குது. இந்த முறை அதே தொகுதியை சேர்ந்த எழில் கரோலின் விசிகாலேயே வந்துட்டு தனக்கு சீட்டு வேணுன்ற மாதிரி கேட்குறாங்க. திமுக கூட்டணியில் விசிகா தொகுதி ஒதுக்கப்பட்டால் வேட்பாளர் மாறுவதற்கும் ஒரு எல்லை வரை வாய்ப்பு இருக்குது. ஆனால் பனையூர் பாபு திருமாவளவனுக்கு நெருக்குன்றதுனால அதோடைய முடிவுகள் என்னன்னு தெரியல. மறுபக்கம் பாரதிய ஜனதா கூட்டணியில் பிரவீன்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டுன்னு இருக்கிறாரு. எனக்கு இந்த தொகுதியை கொடுங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு அதிமுக தலைமையிட்ட பிஜேபி மூலிமா அவர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அதிமுகலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த முறை தோல்வி தழுவின கனிதா சம்பத் கேட்குறாங்க. அதை தாண்டி பெரும்பாக்கம் ராஜசேகர் பெரும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. அதிமுக வட்டாரத்திலேயே அவருடைய பேர் தான் ரொம்ப அடிபடுது. மாமல்லபுரம் நகர சேர்மனான யஷ்வந்த் ராவ் பேரும் இந்த சீட்டு கேட்கும் முயற்சியில் இருக்கிற பட்டியலில் அவர் பேரும் இடம்பெற்றிருக்கு. இந்த மாமல்லபுரம் நகர துணைத் தலைவராக இருக்கக்கூடிய இல்லாட்டி ஒன்றிய கவுன்சிலர் இருக்கக்கூடிய ராகவன் வந்துட்டு அவர் தனி தொகுதியில் நிற்க முடியாதுன்றதுனால அவர் வேறு தொகுதியில் ஏதேனும் முயற்சி செய்யலாம். மதுராந்தகம் தனி தொகுதி. இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா மரகதம் குமரவேல் அதிமுகவில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் Chengalpattu மாவட்டத்தை இப்போ இரண்டாக இருக்குது மூன்றாக பிரிச்சிங்கன்னா அதில் தனக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் வேணுன்ற அளவுக்கு அவங்க காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அதனால் அவங்க மீண்டும் அதிமுகவில் சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஒன்றிய கவுன்சிலரான விவேகானந்தனும் எம்எல்ஏ சீட்டுக்கு முயற்சி பண்ணுறார் முயற்சி பண்ணுறார். மறுபுறம் திமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை மல்லை சத்யா மதிமுகவில் சீட்டு கொடுத்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதிமுகவில் மல்லை சத்யாவுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடினால அவருக்கு சீட்டு தர மாட்டாங்க. அப்படின்றப்போ திமுக கூட்டணியே திமுகவே நிற்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு பேச்சுக்கள் அங்கே அடிபடுது. மாவட்ட செயலாளர் சுந்தர் வந்துட்டு அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு திமுகவில். மாவட்ட ஆதி திராவிட துணை அமைப்பாளரான பொன்மலர் சிவகுமார் என்றவரும் தன்னோட சீட்டு பெறத்துக்காக காய் நகர்த்திட்டு இருக்காரு. அதிமுக கூட்டணியில் பிஜேபியை சேர்ந்த தினகரனும் தனக்கு சீட்டு வேணுன்ற மாதிரி அந்த பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதிமுகவும் அதிமுக சார்ந்த கூட்டணி கட்சிகளும் முயற்சிக்கிறாங்க. திமுகவும் திமுக சார்ந்த கூட்டணி கட்சிகளும் முயற்சிப்பதனால மதுராந்தகம் தனித்தொகுதி கொஞ்சம் ஒரு பரபரப்பான கட்டத்தை தான் எட்டியிருக்கு. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.